வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, ஸோ நாளைக்கு லவ்வர்ஸ் டே வருது. ஸோ அதால் லவ்வர்ஸ் டேக்கு நீங்கள் எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். அதை விட இன்னொரு விஷயம் முக்கியமாக இதில் பார்க்க போகிறோம். லவ்வர்ஸ் டேக்காக அம்மா என்ன பண்ண போகிறாங்கண்டா, ஒரு ஆளுக்கு அடித்து ப்ரொ I love you சொல்ல போகிறா.
ஐயோ!
அதுதான் இன்றைக்கு கண் விஷயமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை விட அதுக்கு முதல் அது நீங்கள் இப்படி கண்டினியூவாக பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதை அடைக்கிற நான் அவருக்கு அடிப்பேன். அதுக்கு முதல் என்னென்னா, அம்மா இப்போ தையலில் அனுபவம் இருக்குதானே?
ஆ.
ரொம்ப தையல் முதல் முதல் தைச்ச நீங்கள்
நான் என்னன்னு சொன்னாலும் அது பெரிய கதை.
பெரிய கதை இல்லை. எப்போ முதல் முதல் இப்போ இன்டர்வியூ சொல் எடுக்க நீங்கள் சொல்லணும், எப்போ தைச்ச நீங்கள் நீங்கள் தையல் முதலாவது
ஓ பெரிய கதை சொல்லு. ஆ, நான் என்னன்னு சொன்னால் பதினேழு வயது பதினாறு வயதில் ஓஎல் எக்ஸாம் எடுக்கிறது தானே.
பதினாறு.
ஓ பதினாறு வயதில் அப்போ அந்த எக்ஸாம் எழுதி போட்டு ஒரு இந்த காமெண்ட் மாதிரி ஒன்றில்
ம் ஓகே, பதினாறு வயசில் தைக்கிறதுக்கு ஏதோ ட்ரை பண்ணியிருக்கிறான். இப்போ உங்களுக்கு அந்த தையல் தைச்சதால உங்களுக்கு என்ன, அதால் உங்களுக்கு எதுவும் பிரயோசனம் இருக்கும்? கனடா வந்ததில் பழகினதால,
தையல் தைச்சு ஓ தைக்கிறேன்.
தையல் தைச்சு பழகினாலும் பிரயோசனம் இருக்கும்.
ஓ தையல் தைக்க ஓ ஓ பிரியோசனம் இருக்கு.
ஓம் ஓம் ஓ ஓ அதான் ஒரு கதை.
ஆ ஒரு ஒரு கதை.
தையல் தைக்கிறதால பிரயோசனம் இருக்குது.
ஆ ஆ
இப்போ என்னென்னா பதினாறு வயசில் தைக்க தொடங்கினவா இப்போ கனகாலத்துக்கு பிறகு கனடாவில் வந்து அது பிரயோசனமாக இருக்குது. இப்போ எது
அதர் போய் தையல் தெரியாது எனக்கு ஆக்கள் சொன்னவ உனக்கு தெரியுமாண்டா தான் நாங்கள் எடுப்பினமண்டு.
அப்போ அந்த காலத்துலேயே அப்படி சொல்லி கொண்டிருக்கிறேன் தெரியும்னா அனுப்பினோம்.
அந்த காலத்தில் யாரோ சொன்னவ அப்போ ஆறு பதினாறு வயதுண்டா தெரியாது இல்லடா.
இப்போ
அவ சொன்ன கதையை கலந்தில் ஒரு அவ சொன்ன மாதிரி போய் சொன்னான். ஆனால் பழகினவை கையில் கிடைக்கல.
உங்களுக்கு கிடையாது.
பழகாத எனக்கு பொக்கரி தைக்க கிடை
அதை விட என்னென்னா இப்போ தையல் பதினாறு வயசில் இங்கே போய் பழ வலிக்கிட்டு தைக்க பண்ணியிருக்கிறா. ஸோ அந்த ஒரு விஷயம், அந்த பிடிச்ச விஷயம், அதை பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். தைக்கிற பிடிக்குமே, தையல் நல்லா பிடிக்கும்.
தையல் பிடிக்குமே. நான்
அதால் இப்போ பாருங்கள், கனடாவில் வந்து தையலை கண்டினியூ பண்ண வேண்டி இரு கண்டினியூ பண்ணி கொண்டு இருக்கிறான். இப்போ நாங்கள் என்னென்னா ஸ்காப்ரோக்கு நாங்கள் வந்தோம்னா கட்டாயம் எங்களுக்கு தையல்ன்ற ஒரு விஷயம் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும்.
ம்
ஆனால் என்ன சொல்லுங்கள், சில விஷயங்கள் நல்லா இருந்தால் தேடி வர வாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எங்களுக்கு தையலுக்கு ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கணக்குன்னு சொல்லிடலாது. ஆனால் நிறைய பேர் அடிக்கணும், அவைக்கு தூரம் என்றால வர இல்லாமல் இருக்குது. அதை விட என்னென்னா நான் தையல் கிளாஸ் துவங்கினாங்க.
வரையிலாம
என்ன அப்போ எத்தனை கிளாஸ் முடிஞ்சுது?
ஆ ஆ கூடுதலாக முடிச்சிட்டுனா ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் ஒவ்வொரு நாள் ரெண்டு நாள் வர வேணும்.
கிடை கிடைக்கு வரையினம். ஸோ அது நாங்கள் ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்போ தையல் வா என்னென்னா தைக்கல் தைக்கிறது இருக்குல்லோ, வந்து பழகிறாக்கள் வா உட வடிவா தைக்கிற மாதிரி நான் கடை படத்தில் பார்த்தேன்.
ஐயோ
உண்மையா? ஏன்னா ஆள் என்ன பிர
அப்படி என்ன விடவில்லை, அப்படி நான் சொல்லி கொடுத்தேன் நான் வடிவை.
சொல்லி கொடுக்குறத விட என்ன பிரச்சனைனா, இவா என்னென்னா மற்றாக்கள் மாதிரி அந்த ஒரு ஒரு விஷயத்தை படிப்பிக்க என்ன செய்யணும்னா மறைச்சு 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 அப்படி இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் கொண்டு போகணும். இப்போ தையல் மிஷினா தையல் ஊசி எங்கேயும் தான் முதல் காட்டினோம். இவா அப்படி இல்லை, தையல் மிஷினா தைக்கிற அப்படின்னா முதல் காட்டுவான். ஸோ அப்படி அந்த அந்த விஷயத்தை கொண்டு வந்து தொப்பண்டு போட்டுருவோம். அதெல்லாம் நாங்கள் இப்போ ஒரு புதுசாக அந்த கோர்ஸுகள் எல்லாம் செய்ய என்ன செய்யறோம்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நாங்கள் அந்த தையலை பழக்கிற மாதிரி செய்து கொடுக்குறோம். என்ன இப்போ எத்தனை
இப்போ என்னண்டு சொல்கிறோம் தெரியுமா ஆக்களுக்கு என்ன சொல்கிறோன்ண்டு, உங்களை தைக்க தெரியுமோ மிஷினில் ரெண்டு மூணு நாளே தைச்சு பழகி போட்டு என்னட்ட வாங்கணும்.
அப்போ ஸ்காப்ரோவில் நாங்கள் இந்த இப்போ வார திங்கள் ஹொலிடே ஹொலிடே என்று எங்களுக்கு ஒரு தையல் கிளாஸ் ஒன்று செய்ய போகிறோம்.
ம்
மார்க்கமன் மெக்னிக்கலில் ஒரு லொக்கேஷன்லாம் நாங்கள் செய்கிற பிளான் இருக்குது. ஏன்னா சரியான கஷ்டமுங்க லொக்கேஷன் எடுக்கிறதுக்கு. அப்படி உங்களுக்கு லொக்கேஷன் ஸ்காப்ரோவில் இருக்கண்டா சாட்டர்டே சண்டேயில் இருக்குமாண்டா எங்களுக்கு நீங்கள் கீழே சொல்லுங்க. நாங்கள் ஸ்கா ஸ்காப்ரோவுக்கு டைரெக்டாக வந்து உங்களுக்கு தையல் பழகி தர விரும்புகிறோம். அடுத்த வீடியோவில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாரி ப்ளவுஸ் தைப்பினம் என்ன ஒரு வீட்டில் ஒரு அம்மா பிள்ளைகள் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சாரி ப்ளவுஸ் தைக்கிறார்கள் இருப்பினம். இப்போ வாட்டை வந்து தைச்ச எல்லாருமே இப்போ அவையிலே தங்களோட வீட்டுக்கு தைக்கணுமா?
அவையே தங்களுக்கு தாங்களும் தைக்கணும், பிள்ளைகள் பிள்ளைகளுக்கும் தைக்கணும், மாமிக்கும் தைக்கணும்.
அப்போ இவாக்கு தையல் இல்லை. இப்போ இப்போ இவாக்கு தையல் இல்லாமல் போயிட்டு இப்போ என்ன அப்படி இல்லை.
அது மற்றது என்னண்டா சனி ஞாயிறு தான் கூட அந்த வகுப்புக்கு வேற விரும்புகினோம். எங்க
நாங்கள் என்னடா தையலை வடிவாக பழகி கொடுக்கணுக்காண்டி தான் செய்கிறோம். இப்போ நான் ஸ்டொப் பண்ணி செய்யலாம், ஆனால் இவ வடிவாக பழகி கொடுக்கும். அப்போ நீங்கள் தையல் பழக வந்தால் அவைகளுக்கு எப்படி பழகி கொடுப்பீங்க? இப்போ வீடியோ பார்த்து கொண்டு இப்போ சில பேர் ஓ வீடியோ பார்த்து கொண்டு வைக்கணும் இல்லோ.
இங்கே வேறுங்க இதுங்கன்னு அந்த அந்த தச்சனா. ஓ
இப்போ திங்கக்கிழமை உங்களுக்கு புக் பண்ணினோம் தையல் தைக்கிறதுக்கு.
ஆ
ஸோ தைக்கிறேன்னா என்ன மாதிரி இப்போது இது பேக்கேஜில் என்னென்ன போகுது?
அது இப்போ கூடுதலாக எல்லாரும் பத்து மணி தான் விரும்பினோம்.
பத்து மணித்தால பேக்கேஜ் இருக்குது. இப்போ திங்கக்கிழமை நாங்கள் செய்கிறோம்னா திங்கக்கிழமையும் உங்களுக்கு பத்து ஹவர்ஸ் பழகணும்னாலும் நாங்கள் பழக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு நிறைய கோல் இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு கோல் வந்திருக்கோம்.
எங்களுக்கு ஒரு நாளைக்கு தான் அந்த இடம் என்ன திங்கள் கிழமையில திங்கள் மட்டும்.
ஒரு நாளை மட்டும்தான் கிடக்கும், ஒரு நாளை மட்டும்தான் எடுத்திருக்கோம். ஆனால் திங்கக்கிழமை ஆக்கள் வர மாட்டேன்னு எங்களுக்கு தெரியும். பட் ஒன்றும் செய்யலை. ஏன்னா அந்த மட்டும் தான் அந்த இடம் இருக்கிறால திங்கள் மட்டும் எடுத்திருக்கோம். இப்போ திங்கக்கிழமை இந்த ஹொலிடே திங்களில் நாங்கள் ஒரு நாளில் பத்து ஹவர் பழகணுமென்றாலும் நீங்கள் டைரெக்டாக வந்து ஒரு நாள்லேயே பழகிட்டு போகலாம்.
இப்போ
அதுக்கும் நாங்கள் ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுக்கிறோம். அதை விட உண்மையிலேயே என்னை பொறுத்தளவில் இந்த தையல் பழக்கிறது இவா சொல்கிற ப்ரைஸ் குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வழியில் பார்க்க
குறைவு குறைவும் ஆனால் வந்து கூடுதலாக சொல்லினோம். தாங்கள் முதல் பழகினவ தைக்க இல்லை, முதல் பழகி தைக்க இல்லை, இங்கே வந்து தான் பழகி கொண்டு போகிறோம் தைக்கிறோம்னு சொல்லுவினோம் முழு பேரும்.
இல்லை, நானும் அதை பார்த்தேன்,
ஏனென்று அது எனக்கு தெரியல.
எனக்கு தெரிஞ்ச ஆக்களும் சொன்னவன்
மற்றது கலிஸ்டன் நான் ஸ்காப்ரோ அந்த தையல் வளர்க்குற இடத்துக்கு போனால் கலிஸ்டனும் தான் வேலையை விட்டுட்டு வர வேணும்.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் திங்கட்கிழமை யாரும் பழக விருப்பமாக இருந்தால் கீழே நம்பர் போடுறோம் டிஸ்பிளேயில், நீங்கள் கால் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இப்போ பழகலாம். ஏன்டா பழகினீங்கன்னா உங்களுக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும். இனி இவாவும் இப்போ இது மட்டும் இல்லை, இப்போ தையல் கிளாஸ் துவங்கினா முடிய விட்டு நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் வேறு வேறு கிளாஸ்கெல்லாம் செய்ய போகிறோம்.
ஃபேமிலி ஃபேமிலி டேக்கு சாரி ப்ளவுஸை ஃபேமிலிக்கே தைக்கிற மாதிரி அந்தாண்டி நீங்கள் வந்தால் ஃபேமிலிக்கே தைக்கிற மாதிரி அடுத்த ஃபேமிலி டேக்கு நீங்கள் நீங்களே தைச்சு போடுற மாதிரி செய்யலாம்.
இன்றைக்கு மெயின் டாஸ்க் என்னென்னா, இன்றைக்கு லவ்வர்ஸ் டே ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் ஆகிட்டு என்னென்னா எல்லாருமே சிங்கிளாக தான் இருக்கிறாங்கன்றெல்லாம் சொல்கிறாங்க நிறைய பேர்.
ஆ ஆ அங்கே ஆ ஆ
ஏன்னாடா இப்போ உலகத்துலேயும் சிங்கிள் தன்மை கூடி விட்டான், தனியாக இருக்கிற தன்மை கூடி விட்டுதான். இப்போ கல்யாணம் கட்டி இருக்கிறத விட தனியாக இருக்கிறான்னா அங்கே ஆக்கள் கூட.
ஆ
இப்போ அதனால் இப்போ அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்னா, இலங்கையில் லவ்வர்ஸ் டே வாங்கினாலும் அப்பாவுக்கு கூல் எடுக்க போகிறோம். என்ன சொல்ல போகிறோம்?
நான் எடுக்கல,
I love you சொல்ல போகிறோம் அம்மா.
நான் ஒன்றும் எடுக்கவும் இல்லை, ஒன்றும் சொல்லியும் இல்லை. என்ன பிசாரி
இது லவ் லவ் பண்ணா இது என்னப்பா இது விளையாடி கொண்டு இருக்கிறீங்க?
படா பிசாரா
இப்போ அதான் எடுக்கிறேனே, ஃபோன் போகுதும் இல்லை அது. இப்போ சொல்ல வேணும், நான் அதான் எடுக்கிறேன் அப்பாவுக்கு.
வெக்கத்தை பூச்சி
வெக்கம்தான் போல. லவ்வர்ஸ் டேக்கு மூஞ்சியை பார்க்கட்டும், அவாண்ட மூஞ்சி என்ன ரோஸ் எடுத்து கொடுக்கல
பிசார் போடு. அட இந்த வடிவில்லையடா மூஞ்சி, அந்த வீடியோக்கு வடிவில்லையடா அப்படி.
இருக்குது இல்லை மோடு செய்யல நினைக்கிறேன்.
ஆ
உங்களோட ஒரு ஆள் கதைக்க போதான்.
நீ எடுக்கிறதுல எடுக்கிறது, நான் எடுத்தா எடுக்காது.
ஆ சொல்லுங்க அவன்.
ஹலோ கவ்வாயு.
அப்போ இன்றைக்கு ஒரு நாளா என்ன நாளான்னு தெரியுமே. அப்போ சொல்லல லவ்வர்ஸ் டேக்கு லவ்.
போன போன முறை முழுக்கோழி சாப்பிட்ட நாள்.
ஓ ரெண்டு பேரும் கதைக்கு தான்.
நான் என்னத்தை கதைக்கிறேன்?
என்ன lovers day I love you சொல்லல, சொல்லுங்க அவன், சொல்லுங்க அவன்.
விசார் இவன்களுக்கு விசார், உன உனக்கும் விசாரு.
எங்கால விசாரில்ல லவ் you அவன் வாத்தியோ.
என்ன சொல்லி போட்டாங்க.
ஓ
சரி
ஆ
அடி சொல் சொல்லுங்க.
சரி
ஆ சொல்லுங்க.
நோக்கன விசாரடா, நீ வேணுமெண்டா சொல்லு, நான் சொல்லல, நீ சொல்லு வேணுமெண்டா.
நீங்க இல்லை சொல்லணும், உங்களோட லவ்வர் இல்லை, உங்களோட லவ்வர் இல்லை. இது என்ன லவ் you சொல்ல போல அப்படிங்கிற சொல்லுங்க.
ம்
சொல்லனே சொல்லுங்க ரெண்டு பேரும் மாறி மாறி போய்.
கொய் லவ் you கொய் லவ்
அப்ப நீங்க I love you சொல்லலையோ இவ்வளோ காலம் சொல்லலையோ?
படா. சரி.
இப்ப எல்லாம் நூற்றி எட்டு லவ் you சொல்லி கொண்டு தீராங்களா என்ன? ஆ
ஆக்கள் பேச போய் நான்
ஏன் பேசினா?
ஐயோ
ஆ ஆ சொல்லுங்க I love you சொல்லனே அம்மை.
ஒரு ஃபோன் அடிக்குது, ஃபோன் அடிக்குது.
ஃபோன் பேருந்து கேட்கல அஞ்சு.
த தையல் தையலுக்கு அடிக்குது.
ஆ தையல் கிளாஸுக்கு கோல் வருது பாருங்க.
கிளாஸ் இப்போ
ஆ நாங்கள் பத்து அவசுக்கும் பழக்கிறோம், பதினஞ்சு அவசுக்கும் பழக்கிறோம். நீங்கள் விரும்பின மாதிரி செய்யலாம்.
டென் ஹவர்ஸில் பழகிட்டோம்னா
ஓ
உங்களோட இது அப்படியா?
நீங்கள் வந்து பாருங்கோ, பத்து மணி நேரத்தில் பழகலாமண்டா ஓகே. திங்கக்கிழமை
ஒவ்வொரு திங்களுமா?
ஒவ்வொரு திங்கள் நீங்கள் காலமையும் பெறலாம் அல்லது பின்னேரமும் பெ
கிழமைண்டா எத்தனை மணி?
ஒன்பது மணி.
காலம் ஒன்பது மணி தொடக்கம். அப்படியே அஞ்சு மணித்தியாலம் தொடர்ந்து நடக்கும். பிறகு ஒரு மணித்தியாலம் லீவு விட்டு அடுத்த அஞ்சு மணித்தியாலம்.
அப்போ பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் டேக்கு வீரோட கதைக்க விட்டு பிரியோசனை. அப்போ என்ன லவ் டேஸ் அப்படி இப்படின்னு கொண்டாடுறல அந்த டைமில்? ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் லவ்வர்ஸ் டே தானே.
நான் நாங்கள் ஒன்றும் கொண்டாடு
நான் அப்போ இப்போ அப்போ இல்லாமல் இப்போ லவ் பண்ணா என்ன, லவ்வர்ஸ் டேலாம் தனியாக வச்சுக்க கூடாது.
பிரஷரா.
உண்மையிலேயே கூடாத ஒரு விஷயமே.
நீ இந்த தலைமுடியை விட்டு வாப்போம் முதல்
ஏனண்டா தலைமுடி விட காசு கூட ஆக்கிறேன் நாற்பத்தஞ்சு ரூபாயா வேணாம்.
வெட்டு விடுறது நான் கிளறி விட்டு
அப்போ என்ன மாதிரி எந்த லவ்வருக்கு என்ன வண்டி கொடுக்குறது?
என்ன வேண்டி கொடுக்குறது?
ஆ லவ் இருக்கோ இல்லையோன்னு கனவு கேட்டு கொண்டு என்ன இருக்கோ இல்லையோ?
ஓ கேட்டுக்கோ. என்னங்க என்னங்க கேட்கணும்?
ஆ கல்யாணம் கேட்கணும். தாலி கொடி கொண்ட வழிகிட்ட இருந்து ஒரு இதாக கிடையாது.
ஆ
ஓகேங்க. இப்போ இதுதான் இப்போ அந்த காலத்துலலாம் லவ்வர்ஸ் டேன்னு ஒன்றும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து லவ்வர்ஸ் டே அந்த டே இந்த டேன்னு நிறைய டேஸ்
அந்த டே ஃபேமிலி டே, அந்த இந்த டே அந்த டே நிறைய டேக்கள் இருக்குது.
அண்டு நிறைய டேயல் வந்திருக்கு. இப்போ அப்படி ஒரு டேயல் வந்தாலும் என்ன நடக்குமெண்டா, ஒவ்வொரு பிரேக்கப் டேன்னும் ஒரு டே வரப்போகுது.
ஆ
ஏனெண்டா இப்போ லவ்வர்ஸ் டேன்னு கொண்டாடாத ஆக்களுக்கு பிரேக்கப் டே நடக்கும் அடுத்த நாள். ஸோ அப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. இப்படி டேயல் வைக்கிறதால எல்லா நாளும் எல்லாரையும் ஒருவர்
அது யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரச்சனையாக போச்சுது.
நானும் பார்த்துறேன். நான் பவி ஒரு வீடியோ எல்லா நாளும் எல்லா எல்லாருமே எல்லா நாளும் லவ் பண்ணி கொண்டு வந்து சந்தோஷமாக இருக்கிறது தான் உண்மையிலேயே வாழ்க்கைக்கு நல்ல. நீங்கள் I love you சொல்லல,
நான் ஒன்றும் சொல்லல.
இப்பயும் சொல்லல பார்த்தீங்களோ? பி லவ் யூன்னு சொல்லி போட்டு வச்சவா. ஓகே. இப்போ கல்யாணம் அப்போ
கல்யாணம் வார வரியம் இந்த வரியம் இந்த வரியம்
வார வரியம்மா இப்படி ஒவ்வொரு ஒரு வரியமாக போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு கணக்கு புது அப்டேட்.
அஞ்சா க கதையை கேளுங்கோ.
ம்
நாங்கள் எப்படி பாடுபட்டாலும் எது நல்லதோ எப்போ நல்லதோ அப்பப்போ கடவுள் செய்யுமென்று நான் எனக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை. அதுதான் தேடி பிடிச்சு அவர் கொண்டு வந்து சேர்ப்பார்.
அப்படி ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் தேடினா தான் அதில் அப்படி சொல்லி சொல்லி தான் எங்களை ஏமாற்றி இவ்வளோ காலமும் ஒரு லவ்வும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் நல்லபடி எங்களை வாழ்ந்துனாங்க.
நான் நான் பேசிய நீ எல்லாம் மாட்டேன்ட. நீ
அதை பேசி செய்யலை, அது நான் பேசி செய்கிற கேரக்டர் இல்லை. ஸோ அப்போ இப்படித்தான் இல்லைக்கு எல்லாம் பழகித்தானே செய்ய வேணும். அடுத்தது எல்லாம் உங்களை தேடி வருமன்றது அது ஒரு கதையாக இருக்கலாம்.
நல்லவை நல் எல்லாரும் நல்லவதான். எப்போ நல்லது எப்போ நல்லது வருமோ, அவைக்கு எப்போ நல்லது வருமோ அது மட்டும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோன்னு நல்லது வரும்.
அப்போ லவ் லவ்
வரைக்குள்ள படைச்சவனுக்கு தெரியும் தானே படி அளக்க.
அப்போ போகிறோம் புதுவேலை இல்லாமல் பத்து கால சும்மா பஞ்சு டேலுக்கு
உண்மைதானுங்கோ, படைச்சவனுக்கு தெரியும் படி அளக்க
நீங்கள் தேடி போகாமல் என்னென்னு தேடி வரும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு யோ ஒருக்கா யோசிச்சு பாருங்க.
எல்லாம். அது
அந்த பள்ளிக்கம் படிக்க ஒரு பதினொன்றாம் மணி பன்னெண்டாம் மணி லவ் பண்ணிவிடும் தெரியுமே. எப்படி லவ் தெரியுமா? அந்த லவ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ஆ என்ன தெரியும்?
ஒரு ஆள் இப்போ நானும் நானும் அபியும் மட்டும் வைங்க, அபி ஒரு பெட்டை நானும் அபியை லவ் பண்ணுறேன்.
ஆ பதினோராம் ஆண்டுல அடிச்சு விட்டேன்டா கதை.
ஓ கேளுங்களேன் கதை.
ஆ ஆ
ஆ பதினஞ்சாம் ஆண்டில் அபியை லவ் பண்ணுறேன். இப்போ அபி என்ன நடக்கும்?
ஆ
அபிக்கு தெரியா நான் அபியை லவ் பண்ணுறேன்.
பதினோராம் ஆண்டுலையோ?
அச்சோ, இப்போ எட்டாம் மணிலே லவ் பண்ணுறாங்க விளங்குது.
ஆ
அபி ரெண்டு லவ் தெரியாது.
ஆ
அபியை லவ் பண்ணுங்க, அவனுக்கு தெரியும்.
ஆ
அவன் அபிக்கு சொல்லியிருக்க மாட்டேன் நான் லவ் பண்ணுறேன், நான் மட்டும் தான் லவ் பண்ணுவேன்.
ம்
அபி என்ன அங்கால இன்னொரு ஆளை லவ் பண்ணுவான் மூன்றாவது. விளங்குது. அப்படித்தான் இப்போ லவ்வுகள் அந்த போகும், அந்த கனவேற்ற லவ்வுகள்
ஆ அது கதைங்கோ, கதைக்கு தனிவன் சொல்லுறான்.
இப்போ
ஆனால் அப்படி இல்லை.
அப்படித்தான் அது அது அப்படித்தான் பாரது அனுபவங்கள். இப்போ லவ் பண்ணுறது இந்த மாதிரி கொண்டா முதல் இப்படி இப்படி அந்த சொல்லாமல் லவ் வரும். சரி, சொல்லாத காதல்கள் அந்த மாதிரி அந்த மூன்று ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு லவ் கொண்டு போகும்.
ஓ ஓ பத்து இருபது முப்பது நாற்பது அப்படி இப்படி போய் இப்படி இப்படி சுற்றி வருது. ஆ
சில வேளை அந்த இவன் இவன் லவ் பண்ணுற அங்கால இருக்கிற போது என்ன லவ் பண்ணல இல்லை என்ன அந்த பட்டி இல்லை அங்கால பொடியடா பொடியர் பொடியர் இல்லை லவ் பண்ணிடுவோம்.
ஆ
அப்போ அது பிரச்சனையாக போயிடும். அப்படி லைக் அந்த ஒரு விசித்திரமான லவ்கள் எல்லாம் வந்து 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 அதுகள் அனுபவப்பட்டு அடி வேண்டி உத வேண்டி செருப்படி வேண்டி போட்டு வந்து ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு அந்த மெச்சூர்டான பர்சனாக வருவீங்க. என்ன இது செய்யக்கூடாது, இது செய்ய வேணும், இது பண்ண வேணும்.
அப்படி எல்லாமே எல்லாம் நல்லதுங்க, எல்லாம் நல்லது. ஒரு தரட்டையும் அடி வேண்ட தேவையில்லை. ஏன் அடி வேண்ட வேணும்?
அடி அடிக்கண்டு இல்லைன்னு அனுபவம்.
அனுபவம் அடி. ஆ ஆ
அனுபவம் அனுபவம் தான் அடி. லைக் அனுபவப்பட்டு வந்து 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 ஒரு கட்டத்தில் உங்களுக்கான ஒரு சரியான இது வேறு. இப்போ ஈவன் தையலாக இருந்தாலும் இப்போ அம்மா ஃபோன் எடுத்து முதல் கதை கேட்க, ஓம் சொல்லுங்கோ, ஓ தையல் பழக்கம் நாங்கள் எங்கே பொறுங்க கேட்டுட்டு வரோம் அந்த வச்சு விடுவான்.
வச்சு அப்படி இல்லை. நான் சொல்லுவேன், உங்களுக்கு முதல் மிஷினில் தைப்பீங்களோ?
அது இப்போ அது அனுபவத்தால் வந்த கதை.
ஆ ஆ
முதல் இப்படி என்ன கேட்குறாங்கன்னே கேள்வி இது இல்லாமல் கதை இப்போ அப்படித்தான் எல்லாமே அனுபவத்தில் அப்படி அப்படியே மாறி மாறி வரும்.
ஆ
ஸோ உங்களோட லவ் எவ்வளோ காலம் நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்க, லவ் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, யாராவது லவ் பண்ணி பிரேக் ஆகிட்டுதோ பிரேக்கப் ஆகினாலும் பரவாயில்ல, அடுத்த லவ் பண்ணுங்க, அடுத்த லவ் பண்ணி அதில் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ அவைகள் எல்லாருமே கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதை விட லவ் பண்ணி சக்ஸஸாக மாதிரி பண்ணி இப்போ கனகாலமாக இருப்பீங்களே இல்லை, அப்படியானாக்களும் மெசேஜ் பண்ணுங்கள். இந்தியாவில் I love யூவே சொல்லாமல் கல்யாணம் கட்டி இப்போ வரைக்கும் இருக்கிறார்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு பிசார்.